அப்பதான் சீக்கிரம் இதாகும்.
லைவ் கட் பண்ணிட்டீங்களா ஐயா?
வெடிச்சிடும்ல.
இது லைவ் யூடியூப் வந்தது. இப்போ யூடியூப் வந்தது. லைவ் கட் ஆயிடுச்சு, கட் பண்ணிட்டேன்.
யூடியூப் வந்தால் நீங்கள்
இப்போ வருமானம் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். 2 நிமிஷம் தான் ஆகுது. ஒரு நிமிஷம் தான் கூட ஆகல.
இது ஆனா பெண்ணா இது?
எது ஆனா பண்ண?
வேதாலியா?
ஆ.
வேதாளம் என்பது ஆண்.
ஆண்.
எட வேதாளங்குது, யம வேதாளங்குது, உக்ர வேதாளங்குது.
இதெல்லாம் போடலாமே ஐயா.
எரிமா போடுங்க எரிஞ்சா.
வேதாளத்தை பொறுத்த வரைக்கும் வேதாளம் வந்து காளியே வந்து ஒரு கேள்வி கேட்டுச்சு.
எரியாது
வேதாளம் வந்து காளிக்கே ஒரு கேள்விக்கு பதில் தெரியல.
கல்பனம் வந்து கொண்டாங்க ஐயா,
ம்.
அந்த கேள்வி என்ன கேள்வி தெரியுமா?
உள்ள ஆல்ரெடி எரிய வச்சுட்டு நான் வந்து காட்டு, நான் எரிய சொல்ல
கொண்டாங்க.
ம்.
எரிஞ்சிருக்கு. இந்த சைடு அந்த சைடு எரிய வச்சுட்டேன்.
அந்த கண்ணியெல்லாம்
உள்ள ஊழல் கொளுத்து தான் பக்கம் வந்து
ஐயா என்ன பூஜை இது? வசியமை, மோகனமை, குறி சொல்கிற மை, அதுக்குண்டான ஒரு முக்கியமான பொருள் படம் போடுறோம். நான் ஒரு கேள்வி கேட்குற பதில் சொல்லுங்கள். வேதாளம் வந்து விக்ரமாதித்யங்கிட்ட கேள்வி கேட்டுச்சு.
எல்லாம் கல்பனா எரிஞ்சு போட்டலாம்.
கடைசி கேள்வி தான்.
இப்போ வச்சிடும்.
ம்.
இந்த கேள்விக்கு பதில் தெரில. விக்ரமாதித்யனுக்கே தெரில, ரெண்டாவது காளிக்கும் தெரில. இப்போ தெரிஞ்சிச்சு பாரு, அம்மா வந்துட்டான், அம்மா ஓடி வந்துட்டான்.
வந்துருச்சு.
பிரிச்சுதான் நான் அவ்வளோ வந்து என்னமோ என்னமோ மூக்கு பொடி ப்ராப்ளம் பண்ண மாதிரியா?
ஆ ஆ. விசிறுங்க சாமி. இந்த பத்திரிக்கை எதனா வந்தா
இப்போது ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. அதே போல் ஒரு அப்பாவும் ஒரு பையனும் இருக்கிறாங்க.
ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிறாங்க.
ஆமாம். ஒரு ஒரு நாட்டில் வந்து ஒரு ஒரு அந்த காலத்தில் ஒரு நாட்டில் ஒரு போர் நடக்குது. போர் நடக்கும்போது ஒரு ராஜா என்ன பண்ணா, அவன் பொண்டாட்டி பொண்ணையும், அம்மா நீ மாரி
அப்படியே விடுவான், மேலே ஏறிட்டான். நல்லா எரிஞ்சிட்டு அந்த ஊருக்கு போய் எரியாது.
நீங்கள் வெளியே போயிடுங்க, இங்கே பாருங்க,
அதுதான்.
நீங்கள் வீட்டை விட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறான். நம்ம ஊர் நம்ம நாடு அழியுது, வீட்டை விட்டு போயிடுங்கன்னு சொன்னோடனே அம்மாவுக்கு என்ன ஆச்சு? அம்மாவுக்கு சின்ன கால், இங்கே பாருங்க, அம்மாவுக்கு சின்ன கால், பொண்ணுக்கு பெரிய கால். ஞாபகம் வச்சுக்கங்க, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க.
போதும், புகை வந்துக்கிட்டே இருக்குதுல்ல, உட்காந்துங்க.
சொல்லுங்க ஐயா.
அம்மாவுக்கு என்ன கால்? அம்மாவுக்கு சின்ன கால், பொண்ணுக்கு பெரிய கால்.
சின்ன காலு.
ரெண்டு பேரும் அழகாக இருப்பாங்க. இவங்க நாட்டை விட்டு கடந்து வேறு நாட்டுக்கு போகிறாங்க. வேறு நாட்டுக்கு போகும்பொழுது அந்த ராஜாவுக்கு, அந்த நாட்டில் இருக்கிற ராஜாவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கிறான். அவங்க பொண்டாட்டி இறந்துட்டா. ராஜாவுக்கு பொண்டாட்டி இல்லை. அந்த காலத்து ராஜாக்கெல்லாம் ஆ பாதம் பார்த்த உடனே அவங்களுக்கு நல்ல வெயிட்டு அதெல்லாம் வந்து கணிக்கிற ஒரு திறமை இருக்கும். அந்த காலத்து ராஜாக்கள்லாம். இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கோயிலாண்ட மறைஞ்சிருப்பாங்க பாரு. ஒரு அந்த அந்த அம்மாவும் பொண்ணும் கோயில்ல மறைஞ்சிருப்பாங்க. இந்த ராஜாவும், ராஜா பையனும் போம்போது பாதத்த பார்த்துருவாங்க.
அவ்வளோதானே.
அடா! இந்த பாதத்த பார்த்து எவ்வளோ அழகா இருக்குதே! இந்த பாதத்தில இருக்க பாதமே இவ்வளோ அழகா இருக்குதுன்னா, கண்டிப்பா 2 பொண்ணுங்களும் அழகா தான் இருக்கும். டேய் மகனே, நம்மளுக்கு தான் கல்யாணம், நம்மளுக்கு தான் யாருமே இல்லையே! நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்ட்டு சொல்றான் ராஜா. ராஜா என்ன சொல்றான், "டேய் மகனே, சரிப்பா 2 கால் தடம் இருக்குது. நான் யார கல்யாணம் பண்ணிக்கிறது? நீங்க யார கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு?" சொல்லிட்டு கேட்கறான் பையன். அப்பா என்ன சொல்றாரு, "டேய் மகனே, பெரிய பாதமா இருக்கிற பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சின்ன பாதமா இருக்கிற பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கோ." அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்றாரு. போறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
எதுக்கு இந்த பக்கம் எரியுது, அதை விட்டு
ஓகேவா? 2 பேருக்கும் குழந்தை பொறக்குது. யாருக்கும்?
அது சொன்னா என்ன பண்ணுறது?
ராஜாவுக்கும், அம்மாவுக்கும். ராஜா பையனுக்கும், பொண்ணுக்கும்.
ம்.
அப்போ அந்த அம்மாவுடைய பொண்ணுக்கும். தெளிவா கேட்டுக்குதா? இங்க பாரு. அப்பா ச்சீ அப்பா வந்து பொண்ண கல்யாணம் பண்ணிக்கினான்.
பையன் வந்து ம்.
பையன் வந்து அம்மாவ கல்யாணம் பண்ணிக்கினான். சரியா? கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பொறந்துச்சு. இப்போ அந்த குழந்தைங்க எப்படி கூப்பிடும்
ஆ.
மத்தவங்கள? அவங்க தாத்தா இங்க பாருங்க. அந்த பொண்ணுக்கு பொறந்த குழந்தை அவங்க அப்பாவ அவங்க அம்மாவ எப்படி கூப்பிடும்? அவங்க ஆயாவ?
என்னங்க?
மொறைய சொல்லுங்க.
முறைதான் அவங்க ஆயாவை.
என்னங்க இப்படி
நீ கண்டு இந்த கேள்வி காளிக்கே தெரியல.
ம்.
காளி மகாசக்தி காளிக்கே தெரியாம மறைஞ்சு ஓடி ஓடி போச்சு. ஐயோ! எனக்கு வேணாம்டா சாமி சொல்லிட்டு.
முறையே வராது என்னன்னு முறை கிடையாது.
மொற என்ன சொல்லு. எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னாரு விக்ரமாதித்யா. இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லல. போஷ் காலி.
இது என்ன விடாது.
விடையே தெரியும். எனக்கே தெரியாது. வேதாளத்துக்கு மட்டும் தான் தெரியும்.
காலியே தெரியலன்ட்டாங்க. அப்புறம் எங்க அவதாரத்துல
வேதாளத்துக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆ.
ஐயோ! பாத்துக்கங்க.
பையன் வந்து அம்மா கல்யாணம் பண்ணிட்டான், அப்பா வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்ப ரெண்டுக்கும் குழந்தை பிறக்குது.
ம்ஹ்ம்.
இந்த முறையெல்லாம்
பையன் வந்து அம்மாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
இங்க பாருங்க.
என்ன முறை பையன்?
பையன் வந்து அம்மா கல்யாணம் பண்ணிக்கினான்.
அம்மா கல்யாணம்,
அப்பா வந்து பொண்ண கல்யாணம் பண்ணிக்கினான்.
பொண்ணை கல்யாணம்.
இவங்க 2 பேருக்கு குழந்தை பொறக்குது பாத்தியா? அந்த குழந்தைங்க வந்து என்ன மொற சொல்லி கூப்பிடும்னு கேட்குறேன்.
இதை சொல்லுங்க.
நான் சொல்லட்டா?
1,00,000 தரேன் நான். சத்தியமா இப்பே தரேன் நான்.
நான் சொல்லட்டா?
சொல்லுங்க நீங்க.
ஆ சொல்லு.
சொல்லுப்பா.
தாத்தா பாட்டி.
நீ
தாத்தா முறையை கரெக்டாக சொல்லணும்.
பங்காளி மச்சான்.
முறையை கரெக்டாக.
யார கூப்பிடணும் குருஜி?
ரெண்டு குழந்தைங்களும் பிறந்துச்சுன்னா, இப்போ அம்மாவுக்கு குழந்தை பிறக்குதுங்க.
ம். ம்.
அந்த அம்மா வந்து எப்படி கூப்பிடும்?
யார?
எல்லாரையும். அவங்க அப்பா எப்படி கூப்பிடும்?
ம், ம், ம்.
அவங்க அம்மாவுக்கு சித்தி, அம்மா பொண்ணு சின்ன பெரிய பொண்ணுக்கு பார்த்தியா, பெரிய பொண்ணு எப்படி கூப்பிடும்?
இப்ப அந்த பொண்ண கட்டிக்கிட்டார்ல ராஜா.
ம்.
அவரு வந்து அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, அப்ப வந்து இது வந்து பையன் தான் வரும் ராஜாவுக்கு. பையன்னு வரப்ப, பையன வந்து எப்படி கூப்பிடுவாங்க? பையன்னு தான் கூப்பிடுவாங்க.
முறை வரவே வராது.
வரவே வராது குருஜி.
இங்க பாருங்க, முறை வரவே வராது.
முறை வராது. விபச்சாரின்னு வேணா சொல்லுவாங்க.
எனக்கு முடுக்கா இருக்கு.
அதான் எடக்கு முடக்கா இருக்குது.
குருஜி எப்படி பண்ணாலும் சிக்கல் குருஜி அது.
அப்போ சிக்கல்
ஏன்
ஒரு முடிவே இல்லாத
எப்படி முடிவே இல்லை இந்த கேள்விக்கு.
விபச்சாரின்னு வேணா
அதான் ட்ரையாங்கிள், அதான் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி.
இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா குருஜி? முடிவு இல்லாம சொல்லுவாங்கல்ல. கடைசியில இப்படி இன்ஃபினிட்டி போடுவாங்க பார்த்தீங்களா? நோ எண்டுன்னு அந்த மாரி தான்.
ஆமாம், இந்த கேள்விக்கு பதிலே இல்லை. காலே பயந்து ஓடி போச்சு. ரே கற்பூரத்தை வச்சு ஏத்திட்டாடு, ஒன்று ஒன்றா மேலே மேலே மூடுங்க அப்படியே.
கல்புரமே இல்லை ஐயா, இருக்குன்னு எடு அப்புறம்.
குழந்தை பேசாது, வளர்ந்தா பேசும்ல குழந்தை. என்னங்க
ஏன் கட்டெல்லாம் பச்சையா இருக்கா?
ஆ
கட்டை பச்சையா இருக்கா?
ஐயா? அப்பா வேலைக்காரிடம் இருந்து பிறந்து தாங்க ஐயா.
இந்த சீக்கிரம் பண்ணி வந்து கொடுத்தது பூரா ஏற்றுமா இல்லை எப்படிங்க?
ஐயா இந்த தென்னை மட்டையாவது வைக்கலாம்ல?
சமைச்சு வச்சுனா மாமட்டியா?
தம்பி, தென்னை மட்டை இருந்தா எடுத்துட்டு வந்து வைடா.
அது ஓலை எடுத்து சொல்லுங்கல்ல.
அது
நாலு
தென்னை மட்டை இல்லாட்டி அதை சொருவு.
இது எது
முறை முறை சொல்லணும், பேர் சொல்லாதீங்க, முறையை மட்டும் சொல்லுங்க.
நான் நான் ஒரே முறை சொல்லட்டுமா?
பேர் சொல்லி பேச மாட்டாங்களா? என்ன முறை?
விபச்சாரி.
விபச்சாரி மாதிரி
ராஜா. ஐயோ!
அப்படிலாம் இல்லை.
இப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம், அந்த குழந்தைங்க என்ன முறையை சொல்லி கூப்பிடுன்னு சொல்கிறேன். நம்ம வந்து தாத்தா பாட்டி கூப்பிடுவோம், தாத்தான்னு கூப்பிடுவோம், அம்மான்னு கூப்பிடுவோம், சித்தின்னு கூப்பிடுவோம், சித்தப்பான்னு கூப்பிடுவோம், பங்காளின்னு கூப்பிடுவோம்.
கூப்பிடுன்னு கேக்குறாரு ஐயா. தாத்தா பாட்டி ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்குங்க.
எப்படி சொல்லி நம்ம கூப்பிடுவோம்?
ம். மாமா மச்சான்.
மாமா லவ்வரை நான் வீடு வந்து கூப்பிடுங்க.
நீங்க தான் சொல்லிட்டீங்களா யாருமே இல்லை அப்படின்னு.
யாருமே இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள்,
ராஜானா ராஜாக்கு யாரும் இல்லை இப்படிதான் போடுவாங்க.
அம்மா பொண்ணு
நீங்கள் சொல்லுங்கள். அது முறையை நீங்கள் சொல்லுங்கள். முறையை சொல்கிறது தான் புத்திசாலி. நீங்கள் முறையை சொல்கிறீங்க, காலியே ஓடி போன முறை இருக்குது கேள்வி இது.
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கே தெரியல அந்த கேள்வி.
சரி விடுங்க. எனக்கு அதே
ஐயா வணக்கம்.
ஐயாவுக்கு தெரியும்.
ம். நான் இந்த கேள்விக்கு
இரு இரு.
இருங்க இருங்கன்னு சொல்லாதீங்க, எடுங்க.
நீங்க பதில் நீங்க கேட்டு
குறைஞ்சபட்சம்
அப்பதான் புல்லாங்குழலுக்கு பதில் இது பண்ணுங்க, கை
தெரிஞ்சு வச்சிருந்தாலும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க ஐயா.
இல்ல
இந்த கேள்விக்கு நான் குறைஞ்சபட்சம் ஒரு மாசம் நான் வந்து மண்டைய பிச்சுக்கினேன்.
ஐயா. <laughs> நீங்க
போக முடியல என் மூஞ்சிலாம்
ஒரு மாசம் மண்டைய பிச்சு
நீங்க யாராவது கேட்டு
அடிக்கிட்டேன் ஏத்திங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ
தெரிஞ்சுட்டு இருப்பீங்க கண்டிப்பா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ
கேள்வி கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓலை இப்படி போடுங்க, அந்த பக்கம் போடுங்க.
நீங்க இதெல்லாம் பொறுக்கிற ஆளா நீங்க?
இப்போ வந்து எப்படின்னா,
அந்த கேள்வி கொஞ்சம் பேடா இருக்கு.
எரியுது மேட்ரு இல்லை. இப்போ நம்ம பட்டு பட்டு போடு, நான் போட்டு தான் எரிய வைக்கணும்.
பேடெல்லாம் இல்லை. என்ன பேடு? பேடெல்லாம் இல்லவே இல்லை.
வேற பக்கம் எரிய வைக்கணும், நான் போட்டுருவேன்.
பேடா இல்லையா?
அந்த காலத்துல கேள்விகள் வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும்.
நல்லா போடு, நல்லா போடுங்க.
விக்ரமாதித்யன் நல்லவனா கெட்டவனா சொல்லுங்க பார்க்கலாம்.
கேட்டான்
இருக்கிறதுல விக்ரமாதித்தன் ரொம்ப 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 கெட்டவன். ஆனா அவனை தெய்வமா நம்ம கும்பிடுறோம். சில பேர் நினைப்பாங்க. ஒரு கதை இருக்குது. விக்ரமாதித்த கதை இருக்குது. என்ன கதைன்னா, ஒரு நாள் என்ன ஆச்சு,
சுற்றி நெருப்பு போட்டு.
இந்த கதையை மட்டும் தெளிவா கேட்டுங்க. ஒரு சபையில வந்து மந்திரிகள், முனிவர்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. விக்ரமாதித்தன் உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து விக்ரமாதித்தனை பார்த்து, ராஜா நீங்க எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்குறீங்க, நீங்க பெரிய வள்ளல், நீங்க வள்ளல் பரம்பரை அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒருத்தவன் மட்டும் வந்து வாய் மூடி கம்முனுக்குறான். இதை வந்து விக்ரமாதித்தன் நோட் பண்ணிட்டாரு. கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு, என்ன குருக்களே, எதுக்காக நீங்கள் அமைதியாகிறீங்க? என்ன நான் வந்து எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன், எல்லாரும் என்ன புகழ்ந்து பேசுறாங்க, நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லைங்க சாமி, நீங்கள் வாரி வாரி கொடுக்குறீங்க, ஆனால் பக்கத்து ஊரில் ஒருத்தர் இருக்கிறாரு, சாதாரண மனுஷன்தான், சிற்றரசர் தான். ஆனால் ஒரு நாளைக்கு 1000 பொண்ணு, 1000 பொண்ணு தானமாக கொடுக்காம பச்சை தண்ணி குடிக்க மாட்டார்.
கற்பூரம் எல்லாம் ஏற்றி போடுங்க, எரிட்டான்.
1000 பொண்ணு, லட்சம் பொண்ணு, லட்சம் பொண்ணு 1000 பொண்ணுன்னு தரேன், 1000 பொண்ணு தானமாக கொடுக்காம பச்சை தண்ணி குடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ஏய், இடம்
அவரு பெரியவரா இல்லை நீங்கள் பெரியவரா சொல்லிட்டு சொல்கிறான். என்னடா இது, 1000 பொண்ணு சாதாரண விஷயம் இல்லை, எவ்வளோ இருக்கும்
ஆ.
பொண்ணா போகணும்.
1000 பொண்ணுன்னா?
பவுன் பவுன்.
பவுனு பொண்ணு சொல்லுவாங்க, தங்கம், பொற்காசுகள்.
ம். பொற்காசுகள்ன்றாங்கல்ல அந்த மாரி.
ம்
1000 பொற்காசுகளை ஒருத்தவன் காலியாங்காட்டி தானமாக பண்ணாமல்
ஏதோ ஒரு ஒன்றா போடு பட்டுன.
ம்
பச்சை தண்ணி குடிக்காதவன் அவன் பெரியவனா,
ஓலை தூக்கி சுற்றி குப்புன்னு போடுங்களேன்.
ம், ம், ம்.
இல்லை நீங்கள் எப்போனா ஒருத்தர் நீங்கள் தானம் பண்ணுறீங்களா, நீங்கள் பெரியவங்களா சொல்லிட்டு கேட்குறான்.
ம்
அதை வந்து என்ன ஆச்சு, ஐயோ 1000 பொண்ணா எப்படி கொடுக்க முடியும்?
ம்.
தினமும்லாம் கொடுக்க முடியாது, 1000 பொற்காசுகள்லாம் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட யார் ராஜான்னு சொல்லிட்டு இவன் பார்க்க போகிறான். யார்? விக்ரமாதித்தன். இது தெளிவாக கேட்கணும்.
ம்.
எங்க பற்றிக்கோ, தள்ளி வைங்க. அதை போகிறாரு. போய் விக்ரமாதித்தன் என்ன பண்ணா, அவன் கூட்டாளி இட்டுக்குன்னு போகிறான்.
போடு போடு, மேலே போடுங்க.
அந்த ராஜாவுக்கு அந்த ராஜா பக்கத்துக்கு போகிறான். இதுக்கு மேலே வேற விரட்டி வைங்க.
வரோம் வரோம், வச்சுருந்தா.
தொடர்ந்து அந்த ராஜாவை வாட்சி பண்ணுறான் விக்ரமாதித்தன்.
ம்.
போடுங்க, ஓலை போட்டுன்னு இருங்க, எரிஞ்சுன்னு இருந்தா.
தொடர்ந்து வாட்ச் பண்ணும்போது என்ன ஆச்சு, இந்த ராஜா என்ன பண்ணுறான், தினமும் வந்து ஒரு 1000 பொற்காசுகள் தானமாக கொடுத்துட்டு சாப்பிட்றான். நடு நைட்டு 1 மணி ஆனால் வேஷம் போட்டுன்னு கிளம்பி எங்கேயோ போகிறான். யாருக்கும் தெரியாம வெளியே போகிறான்.
போடுங்க, கரெக்டாக
அதுக்கு வாங்கணும். எப்படி ஆகும்?
எரியுது, அப்படியே போட்டால் எரியும். சொல்லுங்கய்யா.
இது ஊர் மக்களுக்கு யாருக்கும் தெரியாது, சரியா? ஊர் மக்களுக்கு யாருக்கும் தெரியாமல் இவன் அந்த ராஜா போய் போய் வரான் பார்த்தியா, இது வந்து விக்ரமாதித்த மறைஞ்சிருந்து பார்த்துட்றான்.
அது எரிஞ்சுட்டு வருது, அனலே பிடிச்சிருக்கேன்.
இந்த ராஜா என்ன பண்ணுறான்னா, நைட்டு 2 மணிக்கு போயிட்டு ஒரு இந்த குகையாண்ட போயிட்டு நல்லா வந்து ஒரு பெரிய வாணல், அந்த வாணலில் நல்லா ஒரு வாய்க்கு ருசியான ஒரு சாப்பாடு செஞ்சு அதை வந்து என்ன பண்ணுறான்னா, செஞ்சு முடித்த உடனே எகிரி அதில் குச்சிட்றானா.
ஓலை போடுங்க. ஓலை மேலே வைங்க.
ம்.
ஓலை ஏரியா அவன்.
எகிரி குச்ச உடனே 2 பூதகணம் மேலேருந்து கீழே இறங்குதான்.
ஓலை மேலே வைங்க, மேலே உள்ள ஏரியாது காற்று அடிக்கும், உள்ள இருந்து ஒரு காற்று.
ம்.
கீழே இறங்கினோடனே அந்த பூதகணத்தை மொத்தத்தையும் சாப்பிடுதான்.
இடம் தெரியாம நம்ம சொல்லி கொடுப்பான்.
அதை
ம்.
என்னதான் கொத்து உள்ள இருந்து யார் வந்து அகற்றணும் அது?
சாப்பிட்டு மறைஞ்ச உடனே டப்புன்னு வந்து லக்ஷ்மி வந்து வருதான். லக்ஷ்மி வந்தோடனே அவனை வந்து உயிராக வர வைக்குதான்.
ம்.
உயிராக வர வச்சு, மகனே என்னுடைய பூதகணத்துக்கு நீ உணவு அளிச்ச எனக்கு சந்தோஷம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்குறான். தாயே எனக்கு 1000 பொற்காசுகள் வேணும் அப்படின்னு கேட்குறானா. இதே போல் தினமும் தினமும் வந்து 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 வருவானா, சமையல் செய்வானா, எகிரி குதிச்சிருவானா. வருமா பூதகணம் வருமா, சாப்பிடுமா, லக்ஷ்மி வருமா, வரம் கொடுக்குமா.
ரெண்டு மூணு வாட்டி பிடிங்க, சுத்தினா நாங்கள் வேலையே இல்லை.
அதேமாரி வாங்கி தினமும் போய்க்கணும் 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 தான் பாரு. யார் அந்த ராஜா விக்ரமாதித்தன் என்ன பண்ணா, ஒரு நாள் போனான்.
ம்.
ம்.
போய் என்ன பண்ணா, இந்த ராஜா வரத்துக்கு முன்னே போயிட்டான் நம்மாள்.
ம்.
போன உடனே இந்த எண்ணெய் சட்டிக்குது பார்த்தியா, அது நல்லா கொதிக்க விட்டு எகிரி குதிச்சிட்டான் விக்ரமாதித்தன்.
ம்.
ம்.
இது 2 பூதகணம் வந்து நல்லா சாப்பிட்டு கிளம்பிடுச்சு. லக்ஷ்மி வந்து பிரசன்னமாய் லக்ஷ்மியை வந்து விக்ரமாதித்தனை வர வச்சு, மகனே உனக்கு என்ன வேணும் வரம் கேள் சொல்லி கேட்டுக்குது.
ரகுங்க, ரகு
எனக்கு எதுவும் வேணாம், நீ வந்து
என்ன சொல்லுங்க?
சார்ஜர் போட்டு பேட்டரி
தங்கத்தை எடுத்து கொடுக்குற பத்தியா ஒரு பானை, அந்த பானையாக கூட கொடு சொல்கிறானா.
ம்.
அந்த பானையை குத்துடுச்சான்.
ம்.
பானை குத்தோடனே அங்கே வானல் இருந்துச்சு பார்த்தியா, அந்த வானல், வானல் மறைஞ்சு போச்சான்.
ம்.
அங்கே இருந்த கோவில் மறைஞ்சு போச்சான், அங்கே இருந்த கோட்டை மறைஞ்சு போச்சான், எல்லாம் மறைஞ்சு போச்சான்.
ம்.
அந்த ராஜா என்ன பண்ணானா, 1 மணிக்கு வந்தானா, எதுவுமே இல்லையான்.
ஓலைத்து மேலே போடுவாங்க.
ம்.
வயிற்றுல வாயில் அடிச்சு அழுகுறானா.
ம்.
ஓலை மேலே வைங்க, அதான் எங்க ஓலை இருக்குது?
ராஜா நல்லவனா விக்ரமாதித்தன் நல்லவனா?
புத்திசாலின்னு கேட்கணும்.
புத்திசாலினா இல்லை, யார் நல்லவன்?
ஆ. ராஜா தான் நல்லவன்.
ம். பார்த்துக்குங்க.
ரகு, எங்க அந்த பேட்டரி சார்ஜ் போட சொல்லு.
அப்போது தன்னைத்தானே வருத்தி மக்களுக்கு உதவி செய்கிறவன் தான் நல்லவன்.
ம்.
தன்னைத்தானே வருத்தி இல்லை சாமி கிட்ட புடிங்க மாட்டான் விக்ரமாதித்தன். அவன் நல்லவன் அவன்?
அதான், அதான். ஆ.
இவ்வளோ தங்குது.
அதுதான் சித்து விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
அது?
இல்ல.
பிருத்விராஜ்.
போயிட்டுங்க அதுக்குள்ள.
சித்து வேற.
திறமையான ஆட்கள்னு சொன்னா விக்ரமாதித்யர்.
அந்த ராஜா கொண்டு செத்து செத்து போய்க்கிறாரு.
ம்.
ரகு, ரகு,
<laughs> என்னாச்சுங்க?
பேட்டரி சார்ஜ் போடணுயா.
ஏய் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேட்டரி சார்ஜ் போடணும்.
பேட்டரி சார்ஜர் போடுறா, பேட்டரி சார்ஜர் போடு போ.
ஏய் கோளாறு, பேட்டரி சார்ஜர் போடு.
இன்னைக்கு நாம தான் போகிறோம்.
என் அப்பா வேலைக்காரியிடம் இருந்து பிரித்து தாங்க ஐயா. ஐயோயோ, என்னங்க ஆச்சு?
வேற.
வாட்ஸ்அப்பில் பேர் போடலாம் அனுப்புங்க.